இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, இதை எப்படி கிராஃப்டிங் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, சுண்டைக்காய் செடியில் கீழே ஒரு கட் பண்ணி எடுத்துகிறோம். அதுக்கப்புறம் இது கத்திரி செடி, கத்திரி செடியோட மேல் பகுதியை கட்டி எடு கட் பண்ணி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் சைஸ் பார்த்திங்கன்னா இதோட இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறோன்னா, இதில் வந்து ஒரு வி ஷேப்பில் கட் பண்ணியோம். இந்த ஒரே ஒரு லீஃப் இருக்குது, இதை கட் பண்ணி விட்டுறோம். இதில் என்ன பண்ணுறோம்னா ஒரு பிளவை ஏற்படுத்தியோம். அதுக்கப்புறம் இந்த பிளவுக்குள்ளே போகிற மாதிரி இதை ஃபிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இது பிளாஸ்டிக் கவர் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இருத்தி கட்டி விடணும். கட்டிவிட்டது அப்புறம் வந்து ஒரு கவர் எடுக்கணும். இதையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு கட்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் வெயிலே படாமல் உள்ள ஏரியா அதில் ஒரு ஏழு நாள் வைக்கணும், எட்டு நாள் வைக்கணும். எடுத்து க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இது வந்து அந்த பிளான்ட் கிடையாது, இது ஒரு எட்டு நாள் கழிச்சு ஆன இன்னொரு பிளான்ட்டு இதே மாதிரி வந்திருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் வெயில் வந்து லைட்டாக அடிக்கிற மாதிரி போட்டு அடிக்கும். அதாவது இது இந்த இடம் ஃபுல்லாக கவராக இருக்குது, வெயில் லைட்டாக அடிக்காது, இந்த இடத்துல வெளிச்சம் இருக்கும். அது மாதிரி இடத்துல கொடைக்கான வைக்கணும்.
இதில் ஒரு ஏழு நாள் வைக்கணும். மொத்தம் இதையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு. இது அந்த பிளான்ட் கிடையாது, இன்னொரு பிளான்ட். அதாவது கிராஃப்ட் பண்ணலேருந்து பதினஞ்சுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் இதே மாதிரி ஷேட் நெட்டில் போட்டு வளர்த்தணும். இல்லைன்னா வெயில் அடிக்கிறதுல பட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சரியாக ஒரு முப்பது நாள் கழித்து நட்டுடலாம். இது இதுக்கு முன்னாடி கிராஃப்டிங் பண்ணி வச்சிருந்த பிளான்ட் எப்படி விட்டுருக்குன்னு பாருங்கள். ஒரு மாதம் தான பிளான்ட்டு. சைடு கிளையில் வரும், அதை அப்பப்போ எடுத்துட்டணும். Thank you for வாட்சிங்.